நல்லா தான் இருக்காங்க நம்ம.
உங்களுக்கு மீச தாடி இருக்கு, எங்களுக்கு அப்படியா?
எல்லாத்தையும் நல்லா தான் இருக்கேன். நீ என்ன நிறைய தமிழ் நாட்கள் தான் இருக்காங்க. கை அம்மா 100 ரூபா, 1000 ரூபா.
விட்டுட்டு போயிருக்கலாம்.
அதுதானே கம்னாக்கா நீங்க நாங்களே காசு இல்லாம இருக்கோம். Welcome to Pappathi vlogs. இது நம்ம ஊரு, நம்ம கெத்து. மீதி இருக்கிற சுத்தி காட்டிட்டு எங்கெங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சுத்தி காட்டிட்டு, இதுதான் park, Victoria park. இவ்வளவுதான். இந்த ஒரு குறுகிய பரப்பளவு தான் இருக்கு. அங்க போயிட்டு இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்துட்டோம்னா முடிச்சு அப்படியே போயிடலாம். அதுக்கு இன்னும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் டைம் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, அனுப்பி வைங்க எல்லாருக்கும். நாங்களும் எவ்வளவு தான் வீடியோ எடுக்கிறோம், எங்களுக்கெல்லாம் முடியல, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு தெரியல.
தெரியல.
நாங்க அந்த ஊர்ல இருந்து அழகா ஒரு வீடியோ எடுக்கிறோம். நீங்க பார்க்காம போனீங்கன்னா எங்களுக்கு ஒரு மனசு கவலை ஆயிரும்.
ஒரு கொஞ்சம் கவலை புரிஞ்சுக்க. நானும் எடுக்கிறேன் எடுக்கிறேன், உருண்டு பேண்டெல்லாம் எடுக்கிறேன். இதுக்காக இல்ல.
சரி, இனி அந்த வீடியோல போயிட்டு போகுது. இந்த வீடியோஸ் ஒழுங்கா பாருங்க.
என்ன ரைட் மச்சான். அதெல்லாம் போச்சு, பழசெல்லாம் மறந்துடுங்க.
பழசெல்லாம் மறந்துருங்க.
வந்து நீங்க புதுசா.
உங்க மேல ஒரு கோபமும் இல்ல.
உங்க மேல ஒரு கோவம் இல்ல, ஒரு என்ன சொல்றது, கவலை இல்ல.
கவலை இல்ல. அதெல்லாம் காத்தோட காத்தா போயிருச்சு.
காத்தோட காத்தா போயிடுச்சு.
சீசனுக்கு வந்து
சீசனுக்கு வந்து எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு. என்ன
இப்ப புதுசா வீடியோ போடுறோம் பாருங்க.
புதுசா போடுறோம். அவன் ஏற்கனவே வந்து இங்க வீடியோ போட்டிருக்கேன், அதை நான் எடுத்துட்டேன். இப்ப திருப்பி பெஸ்ட்ல இருந்து போடுறோம். பட்டு ஃபுல்லா பாக்குறீங்க, ஸ்கிப் பண்ணாம எல்லாத்துக்கும் அனுப்புறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றப்ப நாங்க வேலைக்கே போகக்கூடாது, இதே தொழில் செய்யணும்.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாங்க இன்னொரு வீடியோ அடுத்து அழகா எடுத்து போடலாம். சில்ட்ரன் பார்த்தாலே ஒரு கலகலப்பு தான்.
சில்ட்ரன் பார்க்க, அதுதான் சில்ட்ரன் பார்க்க நம்ம போன பெஸ்ட்டுக்கு. இது எல்லாமே சாதாரணமா வரலாம், சாப்பிடலாம்.
ஹெலிகாப்டர் வருது போல.
ஹெலிகாப்டர் போய் அங்க பாப்போம்டா.
பார்த்ததுல தான் அப்படித்தான் சின்ன பையனா.
அது
சத்தமே கலகலப்பா இருக்கே. இதோ பாருங்க, மேல பாருங்க போகுது.
ஹெலிகாப்டர் போதா?
நிறைய தமிழ் ஆட்கள் தான் இருக்காங்க. கை அம்மா 100 ரூபா, ச்சீ, 1000 ரூபா.
விட்டுட்டு போயிருக்கலாம்.
அதுதானே கம்னாக்கா, நீங்க நாங்களே காசு இல்லாம இருக்கோம். இது போயிட்டீங்களே 1000 ஆயிரம்.
பார்த்துருச்சு, திரும்பி கீழ இருந்து நான் கண்டேன். இருக்கலாம் போன கொண்டு. லவ்வர்ஸ்க்கு ஒரு அண்ணா சாக்லேட்லாம் வாங்கிட்டு போறாரு.
நல்லா தான் இருக்காங்க நம்ம.
உங்களுக்கு மீச தாடி இருக்கு, எங்களுக்கு அப்படியா?
இல்லாட்டியும் நல்லா தான் இருக்க நீ என்ன? பாருங்க பாருங்க, ஏதோ தேனி இருக்கு இதுல. பாருங்க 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 பாருங்க. இந்த இருக்கு பாத்தியா? இதுல இருக்கக்கூடிய ஒரு 50 100 கிட்ட இருக்கு. முழுக்க இந்த பூ முழுக்க இருக்கு. இருக்கு icecream சாப்பிடணும்னு என்ன செய்ய? உங்க ஆசை யாரு கெடுப்பா?
கடை வச்சாதான் கூட்டமே கூடும்.
ஓ. போயிட்டு வரியா? அவளுக்கு வரணும் இல்லையே. வெளியில இருந்து வர்றவங்க சாப்பிடுறாங்க பண்ணுங்க சரி, நாம ஏன்டா சாப்பிடணும்?
அந்த பேப்பர்ல எங்க போடணும்?
இப்பெல்லாம் ஒப்பிட்டேன். அது அங்கேயே டஸ்ட்பின்லேயே போட்டு போவோம் போகும்போது. அப்படியே இல்லையே.
இல்லை. வீசிடுவோமா? சாப்பிட இல்லை. திகட்டுது இந்த இருக்கா துரை. இன்னும் ஒன்று கொடுத்தா சாப்பிடுவான். இன்னும் ஒன்று இல்லை, ரெண்டு கொடுத்தீங்கனாலும் சாப்பிட்டு ஒன்று வாங்கி தாங்க கேட்பான் போல. அந்த அளவுக்கு எனக்கு கணக்கே இல்லை. எனக்கு ஒன்று ஃபுல்லாக சாப்பிட்டுக்கவே இல்லை. ரொம்ப டயர்டாக இருக்கு, கஷ்டமாக இருக்கு. ரைஸ் ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க வந்து. நல்லா இருக்கு, ஃபீலாக இருக்கு, குட்டாக குட் ஃபீல் ஒன்று. கூழோடு இன்னும் கூழ் சேர சும்மா அப்படியே சில்லு என்று உடம்பு. அடுத்த வீடியோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சுன்னா ரோஸ் கார்டன் ஒன்று இருக்கு, அதுக்கு கூட்டி போகிறேன். அதெல்லாம் பார்த்துட்டு நான் அடுத்த இடத்துக்கு போகலாம். வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாங்க. இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.